ர ந ர ந ர நு.
காய்ஸ், நாம் கேவ் டெம்பிள் பார்த்துட்டு அடுத்தது பூதானந்தா டெம்பிள் போக போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அகஸ்தியா லேக். இது வந்து ஒரு ஏரி. நம்ம மேலேருந்து பார்த்தப்பே தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்த ஏரியா கடையிலேயே நடந்து போனாலும் நம்ம பார்த்திங்கன்னா அந்த பூதானந்தா டெம்பிளுக்கு தான் போவோம். இப்போ நம்ம அடுத்து அங்கே தான் போக போகிறோம். நாம் டெம்பிள் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா பதாமி மியூசியம் கூட இருக்குது. இது நேற்று நம்ம பார்த்த மாதிரி வந்து ஃப்ரைடே வந்து க்ளோஸு அண்டு மார்னிங் 9 AM வந்து 9 to 5 opening time போட்டிருக்காங்க. நம்ம போயிட்டு வந்துட்டு டைம் இருந்தால் கண்டிப்பாக அந்த மியூசியமும் பார்க்கலாம். நாம் ஹிஸ்ட்ரியில் வந்து சாளுக்கியர்கள், சாளுக்கியாஸ்லாம் நிறையா படிச்சிருப்போம்ல. இந்த பதாமி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு அதை கட்ட ஆரம்பித்தது, கட்டினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாளுக்கியர்கள் தான். நம்ம நேற்று பார்த்தால விஜயபுரா வந்துட்டு 14th 15th செஞ்சுரியில் வந்துட்டு ஆரம்பித்தது. பட் பதாமி பார்த்தீங்கன்னா 5th செஞ்சுரியிலே வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா எந்த அளவு வந்துட்டு அந்த சாளுக்கியர்கள் வந்து முன்னாடியே வந்துட்டு அந்த சிட்டியெல்லாம் வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம மேக்ஸிமம் சாளுக்கியர்ஸ்லாம் நம்ம சவுத்தில் நம்ம அவ்வளோ பார்த்துருக்க மாட்டோம். Maharashtra and north Karnataka side அந்த ஏரியாவில் தான் வந்து சாளுக்கியர்கள் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் பதாமியும் பார்த்தீங்கன்னா நார்த் கர்நாடகாவில் இருக்க ஒரு ஊர் தான். சாளுக்கியர்கள் வந்து அப்போ கட்டினதோட மிச்சம் தான் வந்துட்டு நம்ம இப்போ பார்க்குற கோவில், இங்கே இருக்கிற இந்த பதாமி சிட்டியோட அந்த வரலாறு இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாளுக்கியர்களோட ஆட்சி காலத்தில் கட்டினது தான். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது போத்நாத் மந்திர். பதாமியோட ஒரு அடையாளம் பூத்நாத் டெம்பிள். பதாமிலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிளேஸுங்க. நீங்கள் யூஸ்வலாக வந்து பதாமின்னு சர்ச் பண்ணிங்கனாவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த இமேஜஸ் தான் இருக்கும். அந்த இமேஜ் இருக்க இடத்துக்கு இன்றைக்கி நானே வந்திருக்கேன். அகஸ்தியாவோட ஏரி கரையில் அழகாக அமைஞ்சிருக்குங்க இந்த பூத்நாத் டெம்பிள். நாம் அப்படியே இந்த கரையில் நடந்து வந்தோன்னா அழகான அகஸ்தியர் ஏரி கரையில் சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கே பூத்நாத் டெம்பிள்.
எவ்வளோ அழகாக இருக்குது, இங்கேருந்து பார்க்க சூப்பராக இருக்குங்க. இந்த அழகான ஒரு லொக்கேஷனில் நம்ம தமிழ் படத்துல இருந்து ஒரு சாங் வந்து இந்த லொக்கேஷன் ஷூட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு தாஜ்மஹால் மூவி பார்த்துருப்பீங்க. தாஜ்மஹால் மூவில வந்து அடி மஞ்சள் கிழங்கேன்னு சொல்லிட்டு ஒரு சாங் வரும். அது வந்து ஹீரோயின் இன்ட்ரோ சாங் மாதிரிலாம் இருக்கும். அந்த சாங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் எடுத்து அங்கே டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் ஷார்ட்ஸ் இருக்கும். நீங்கள் அந்த சாங் பார்த்தீங்கன்னாவே கரெக்டாக அந்த கோவில் அந்த தண்ணியில் குளிக்கிற மாதிரிலாம் எடுத்திருப்பாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த சாங் போய் பாருங்க. இந்த ஒரு சாங் மட்டும் தான் வந்து நான் நோட் பண்ணி நான் வந்துட்டு கூகுளில் போட்டப்ப கிடச்சிது. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதா சொல்லுங்கள். வேறு மூவி இல்லை வேறு சாங் ஏதாவது வந்துட்டு இந்த பாதாமி லொக்கேஷன் எங்கேயாவது ஷூட் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பூத்நாத்னா வந்துட்டு வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சிவன் தான். இது வந்து ஒரு சிவன் கோவில் தான். உள்ளே வந்து சிலை வந்துட்டு எதுவும் இல்லை, ஆனால் நம்ம சிவன் லிங்கம் மட்டும் இருக்குங்க. இல்லை இருட்டில் தெரியல. ரொம்ப அமைதியாக இருக்குங்க உள்ள. என் வாய்ஸ் மட்டும்தான் கேட்குது. நதி கரையில் ஒரு அமைதியான சூழலில் செம்ம சூப்பராக இருக்குது இந்த கோவில். நல்லா கட்டியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த கோவில். நதி காற்று, சாரி ஏரி காற்று வந்து அப்படியே உள்ளே அடிக்குது. செம்ம சில்லுன்னு இருக்குது கோவில். செம்ம சூப்பராக இருக்குது. ஏரியில் இங்கே யாருமே குளிக்க கூட செய்யலைங்க. லோக்கல்ஸ் கூட யாரும் குளிக்கலாம் செய்யலை. எல்லாம் துணி வாஷ் பண்ணுறாங்க, அங்கே துணி துவைச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்தோம்ல அந்த எண்ட்லேருந்து பார்த்தோம் பாருங்க, அங்கேயும் துணி தான் துவைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் உள்ளே இறங்கி யாரும் குளிக்கிற மாதிரிலாம் எங்கேயும் நான் பார்க்கவே இல்லைங்க. அங்கே பாருங்க, மேலே மலையில வந்து ஒரு சின்ன வாட்டர் ஃபால் இருக்குங்க. கொஞ்சம் மழை ஹெவியாக வந்தால் அந்த ரிவர் நல்லாவே தெரியும். சரி, அந்த வாட்டர் ஃபால் நல்லாவே தெரியும். அந்த சுற்றி இருக்க மலையில இருக்க வரப்ப தண்ணி எல்லாம் வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த அகஸ்தியா லேக்ல வந்து ஸ்டோர் ஆகுதுங்க.
இந்த போத்நாத் டெம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பிள் கிடையாதுங்க. It's Bhootnath group of temples. இங்கே வந்துட்டு ஒரு 4-5 சன்னதிகள் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து தான் வந்துட்டு போத்நாத் டெம்பிள்னு குரூப்பாக நேம் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டு டு 12ஆம் நூற்றாண்டு, இந்த நூற்றாண்டுக்குள்ளே தான் வந்து இந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க. நாம் போத்நாத் டெம்பிள் பார்த்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குடைவரை கோயில் இருக்குங்க. ஒரு பெரிய பாறை, அதை குடஞ்சி உள்ள ஒரு கோவில் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் அந்த கோயில் தான் பார்க்க போகிறோம். நான் நினைக்கிறேங்க இந்த சாளுக்கியர்களுக்குலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த குடைவரை கோயிலாம் ரொம்ப பிடிக்கும் போல். எல்லாம் பாறையெல்லாம் ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு உள்ள நிறைய கோவில் கோயிலாக செதுக்கியிருக்காங்க. பார்க்க ஆனால் அழகாக இருக்குது. இதே மாதிரி நம்ம ஊர்லேயும் குடைவரை கோயிலாக இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுவும் நான் சான்ஸ் கிடைச்சா வந்து விசிட் பண்ணிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு எல்லாம். அந்த வாட்டர் ஃபாலுக்கு மேலே ஒருத்தன் பாருங்க போஸ் கொடுத்துட்ருக்கான். இல்லை எங்கேயுமே வழி இல்லை, எப்படி போனாங்கன்னு தெரில. இதெல்லாம் காட்டு பாதைக்குள்ளே பூந்து போனாங்கன்னு தெரிலங்க.
டாக்னா ரொம்ப பிடிக்குமா?
And not only dog, all animals liking me.
நீங்கள் போத்நாத் டெம்பிள் பார்த்துட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டெம்பிள் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோவில். இன்றைக்கி நாம பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். நாம பதாமியில் பார்த்த இந்த பூத்நாத் டெம்பிள் செம சூப்பரான ஒரு டெம்பிளுங்க. அதுவும் இந்த அகஸ்தியர் ஏரி கரையில் உட்காந்துட்டு நீங்கள் இந்த அழகை ரசிக்கலாம். ரொம்ப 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 சூப்பரான பிளேஸு. கண்டிப்பாக நீங்கள் பதாமி வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு பதாமியில நம்ம ஒரு சூப்பரான பிளேஸில் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.